Hello viewer, எல்லோருக்கும் வணக்கம். டுடே இன்றைக்கி நம்மளுடைய market நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் நூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது இந்த லெவல்ஸ்க்கு மேலே ஓப்பன் ஆகி, அதாவது இந்த ரெட் லைனு இதுக்கு லெவல்ஸ்க்கு மேலே போனால் கோ டு லாங்குன்னு பட் சொன்னோம். பட் இன்றைக்கி நம்ம market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கு இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு தான். ஒரு கேப் அப்பு ப்ளஸ் நூற்றி ஐம்பது பாயிண்ட்டு ப்ளஸில் தான் gap up. Gap up open ஆனோன்னா இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து நல்லா செல்லிங் வந்திருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு. வந்துட்டு அடுத்த கேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ரீனு. இந்த கேண்டிலை நம்ம பை எடுத்திருந்தோம் அப்படின்னா மேலே நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் போயிருக்கு. மேலே நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுபது ஐம்பது அறுபது பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கும். திரும்ப அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் தான் market. அதுக்கப்புறம் market வந்து பெருசாக வந்து ஒரு மூவ்மெண்ட் இல்லை. ஒரு முப்பது நாற்பது பாயிண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சஸ்டெயின் ஆகி அதுக்குள்ளே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அப்புறம் க்ளோசிங்கில் வந்து பார்த்தா திரும்ப வந்து ஹையை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து க்ரியேட் ஆகிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு இரநூத்தி எண்பத்தாறில் வந்து க்ளோசிங்க ப்ளஸ் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட் ப்ளஸில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவல்லேருந்து அடுத்த நாள் banknifty வந்து சாரி நிஃப்டி வந்து ஜூலை மந்தினுடைய ஃபஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகும், என்ன பண்ணலாம். இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைனு, இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் லைனு. இது வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து அப் சைடுக்கான பிரேக் அவுட்டு. கீழே டவுன் சைடு வந்து இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது டவுன் சைடுக்கான பிரேக் அவுட்டு. அதாவது இரநூத்தி முப்பது வச்சுக்கலாம். கீழே இந்த லெவல்ஸ் வந்து இரநூத்தி முப்பது, இது வந்து முந்நூற்றி பத்து. market வந்து ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் ரிமைனிங் திரும்பவும் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது திரும்பவும் செல்லிங் தான். பட் செல் ஆனாலும் திரும்ப அடுத்த கேண்டில் க்ரீன் விழுந்தாலும் செல்லிங் தான். திரும்ப கீழே வர்றதுக்கு தான் வந்து சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா market வந்து திரும்ப வந்து ரைஸ் அண்ட் செல்லில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. திரும்ப வந்து நம்ம வந்து செல்லிங் இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான். கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் செல்லிங் தான். கீழே ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது திரும்ப மேலே போனால் இந்த லெவல் பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே போனால் திரும்பவும் செல்லிங் தான், திரும்ப கீழே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை market வந்து ஒரு டவுன் சைடில் ஓப்பன் ஆகுது, அதாவது இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகுது, சப்போர்ட் ஜோனில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கும்போது இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப உடனே அடுத்த கேண்டில் வந்து மேலே போகும். மேலே போகும்போது நம்ம திரும்ப செல் தான். இங்கே வந்து மேலே வந்தாவே திரும்ப வந்து செல் தான் வந்து நிஃப்டி திரும்ப கீழே வர்றதுக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். அதாவது மெயின் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு முந்நூற்றி பத்து, அடுத்தது இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது, இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா நல்லா கீழே வரும். இந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் ஆகலை அப்படின்னா ரைஸ் அண்ட் செல் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா market. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ், நாளைக்கு எக்ஸ்பைரினுடைய லெவல்ஸ். அடுத்தது பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி டுடேனுடைய மூமெண்ட்டு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பேங்க் நிஃப்டியை பற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதாவது பிரேக் அவுட் லைன் கொடுத்துருந்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிரேக் அவுட் லைன், இது வந்து அப் சைடுக்கான பிரேக் அவுட் லைன், இது வந்து டவுன் சைடுக்கான பிரேக் அவுட் லைன் கொடுத்துருந்தோம். அதாவது ஐம்பத்தி ரெண்டு ஏழ்நூறு பிரேக் அவுட் லைனு, கீழே செல்லிங்க்கு வந்து ஐம்பத்தி ஒன்று எட்நூறு வந்து பிரேக் அவுட் லைனு கொடுத்துருந்தோம். ஆனால் market இன்றைக்கி ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏழ்நூறு பாயிண்ட் வந்து ப்ளஸில் ஓப்பன். இந்த கேண்டில் ஃபஸ்ட்டு ரெட் கேண்டில் பாருங்கள், ஒரு ஏழ்நூறு பாயிண்ட் வந்து ப்ளஸில் ஓப்பன். அதாவது ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதில் தான் ஓப்பன் ஆகி ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப இதே கேண்டில் வந்து கீழே லோ வந்திருக்கு. நாப் நானூற்றி எண்பது ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பது இந்த லெவல்ஸ் நானூற்றி எண்பது வரைக்கும் லோ வந்துட்டு இது ஹை போயிருக்கு. அடுத்த கேண்டிலில் நம்ம வந்து பை எடுத்திருந்தோமா, அதாவது ஐம்பத்தி ரெண்டு எட்நூறு ரேஞ்சில் நம்ம அடுத்த கேண்டிலில் நம்ம பை எடுத்திருந்தோம் அப்படின்னா, அதாவது நம்ம வந்து இந்த பிரேக் அவுட் லெவலுக்கு மேலே பையின்னு தான் சொன்னோம், ஏழ்நூறுக்கு மேலே. அதாவது எட்நூறில் நம்ம பை எடுத்திருந்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே திரும்ப ஹை வந்து எது வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா இந்த கேண்டில், இந்த க்ரீன் கேண்டிலுடைய ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பது வரைக்கும் போயிருக்கு. அடுத்த கேண்டில் ஹை வந்து ஐம்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தாறு வரைக்கும் போயிருக்கு. ஐம்பத்தாறு வரைக்கும் போயிட்டு திரும்ப market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty நல்ல ஒரு மூமெண்ட்டு. இந்த இடத்துல நம்ம எங்கே எடுத்திருந்தாலும் ஃப்யூச்சர்லேயே நம்ம பை பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முந்நூறு பாயிண்ட் நானூறு பாயிண்ட் கிடச்சிருக்கும். இல்லை ஏதாச்சும் கால் ஆப்ஷன் எடுத்திருந்தாலும் அது வந்து டபுள் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து பேங்க் நிஃப்டினுடைய ஜூலை மந்தினுடைய ஃபஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால நல்ல ஒரு market வந்து நல்ல ஒரு அப்சைடு போயிருக்கு வீக்லி எக்ஸ்பைரி. இப்போ அதுக்கப்புறம் ஒன் ஹவருக்கு அப்புறம் வந்து பார்க்கணும் அப்படிங்கன்னா market வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சஸ்டெயின் ஆகி அதே இடத்துலேயே க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது க்ளோசிங் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்பத்தொம்போதில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தோரு பாயிண்ட். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து அடுத்த நாளுக்கான லெவல்ஸ் என்ன, எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனாலும் நம்ம என்ன பண்ணலாம், பிரேக் அவுட் லெவல்ஸ். இப்போ இந்த லெவல்ஸ்லேயே தான் வந்து தடுமாறி திரும்ப வந்து கட் பண்ணி மேலே போக முடியல. இது வந்து இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹை ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பது இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே திரும்ப வந்து மேலே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல வந்து பை எடுக்கக்கூடாது. ஏன்னா திரும்ப வந்து market வந்து ரைஸ் அண்ட் செல் தான் banknifty நாளைக்கு பொறுத்த வரைக்கும். திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் அவுட் பண்ணி மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கீழே திரும்ப அதனுடைய லைஃப் டைம் ஹை வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு ஒரு முந்நூறு முந்நூற்றி பத்து இந்த ரேஞ்சு போனால் கூட திரும்ப வந்து market வந்து கீழே வர்றதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்குது.
நாளைய பொறுத்த வரைக்குமே banknifty திரும்ப ரைஸ் அண்ட் செல் தான். கேப் அப்பில் ஓப்பன் ஆனால் இந்த பிரேக் அவுட் லெவலில் பிரேக் அவுட் பண்ணி மேலே ஓப்பன் ஆனாலும் நம்ம வந்து செல்லிங் தான், கோ டு ஷெல். திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை market வந்து கீழே சப்போர்ட் ஜோனில் ஓப்பன் ஆகுது, அதாவது ஐம்பத்தி மூணு, அது இன்றைக்கி வந்து இன்றைக்கி லோ வந்து பார்த்திங்க எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா இந்த லெவல் இந்த லெவல்ஸ் இருந்து தான் திரும்ப வந்து இந்த லெவல்ஸ் வந்து திரும்ப மேலே வந்திருக்கு. இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி மூணாயிரம் ஐம்பத்தி மூணாயிரத்தை வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம அந்த இடத்துல வந்து சடனாகவும் செல்லிங் போகக்கூடாது. ஏன்னா இந்த லெவல் சப்போர்ட்டு ஐம்பத்தி ரெண்டு எட்நூறு இந்த சப்போர்ட்டை உடைச்சா நல்லா வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த சப்போர்ட்டை உடைக்கல அப்படின்னா திரும்ப market வந்து இங்கேருந்து ரீட்ரஸ்மெண்ட் ரீட்ரஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எட்நூறு இந்த லெவல்ஸ்லேருந்து ரீஸ்டன்மெண்ட் ரீஸ்டன்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மெயினான பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு நூற்றி எண்பது மேலே ஓப்பன் ஆகாது கூட கோ டு ஷார்ட், திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து ரீஸ் ரீட்ரஸ்மெண்ட் ஆகலாம். அப்படி சப்போர்ட் எடுக்க முடியலன்னா ஃபர்தராக கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் தான். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.